அன்பானவர்களே, my dear beautiful peoples, viewers, childrens, வாலிப பெண்களே, இளைஞர்களே, ப்ளீஸ். ம் நேற்று நான் பர்ச்சேசிங்காக சரி வண்டி எடுத்துகிட்டு போனேன். அப்போது ஒரு பையன், சின்ன பையன், ஒரு இருபது வயசு, ஒரு இருபத்தோரு வயசு இருக்கும். He asked me lift. அப்படி கையை போடுறான். சரி, நான் உட்கார வச்சுக்கிட்டேன். பெட்ரோல் போடுறதுக்காக போகிறேன். அந்த பெட்ரோல் பங்க் பக்கத்தில் ஒரு ஒயின் ஷாப் இருக்குது. எங்கேப்பா போகிற? ஒயின் ஷாப்புக்கு போகிறேன். என்ன ஏப்பா ஒயின் ஷாப்புக்கு போகிறேன் அப்படி சொன்னேன். இல்லை, என்ன நினச்சானோ தெரியல, டக்குன்னு என்கிட்ட நான் லவ் ஃபெயிலியரு அப்படின்னா. லவ் ஃபெயிலியர் ஆச்சு, காதலாது மயிராது, அப்படிலாம் என்கிட்ட பேசக்கூடாது. வண்டியில் லிஃப்ட்டு கேட்டாக்க ஏறினாக்க என்னமோ காதல் கீதல்ன்ற அப்படின்னா. இல்லை, உங்களை பார்த்தா அப்பா மாதிரி இருக்குது. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த அப்பா என்ற வார்த்தை தப்பு. சரி விடு, அவன் காதல் ஃபெயிலியரோ என்ன ஃபெயிலியரோ குடிக்கிறானோ, நான் இறக்கி விட்டேன், அதை பற்றி நான் பேசவில்லை. அந்த அப்பா என்ற சொல்லு இருக்கே, எல்லாரையும் அப்பான்னு சொல்லக்கூடாது சில்ட்ரன்ஸ். அப்பா அதிசயம், அப்பா ஆசான், அப்பா மாதா பிதா குரு தெய்வம், இப்படி அப்பா வந்து ரொம்ப சிறப்பு, ரொம்ப சிறப்பு. சும்மா ஆனா ஊனான்னு எல்லாம் அப்பா, எல்லாரையும் அப்பான்னு சொன்னால் அர்த்தம் என்ன ஆகும்? அப்பா அம்மா யார்? ம் சாரி, இப்போ ஏதோ ஒரு அப்பா மேட்ரு ஒன்று ஓடின்னு இருக்குது, சுத்தமாக எனக்கு பிடிக்கல அது. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். ம் இந்த மாலை பொழுது, இந்த பயலுக்காக தான் அதை எடுத்தேன் நான். அந்த மாலை பொழுது இருக்கே, அதுக்கு பாருங்கள் நம்ம திருவள்ளுவர் எவ்வளோ அற்புதமாக காமத்துப்பால், அது வந்து எத்தனாவதுன்னு பார்த்தாக்கா ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஒன்றாவது குறள். பாருங்கள், மாலையோ அல்லை மணந்தார் உயிர் உண்ணும் வேலை நீ வாழி பொழுது. மறுபடியும் படிக்கிற பாருங்க, மாலையோ அல்லை மணந்தார் உயிர் உண்ணும் வேலை நீ வாழி பொழுது. இதுக்கு மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இனிய மாலை பொழுதே நீ வாழ்க. ம் நீ மாலை இல்லை, மனமாகி பிரிந்தவர்களின் உயிரை உண்ணுகின்ற வேல் அல்லவா, வேல் இல்லை ஈட்டி ஈட்டி வேல் அல்லவா நீ. எப்படி பாடுறாரு பாருங்க நம்ம தாடி தாடி மேன். ஆமாம், ஆம்பளை பஸ்ஸு பொம்பளை பஸ்ஸு எல்லாத்துலேயுமே ஃப்ரீயாக போவார். I love him, எனக்கு ரொம்ப பிடிக்கும் திருவள்ளுவரை. ஸோ பாருங்கள், அந்த மாலை பொழுது என்பது எப்படிப்பட்டதுன்னா, இறந்தவர்கள், நம்மை விட்டு பிரிந்தவர்கள் இருக்கு இல்லையா, அதை அப்படியே சூரியனை பார்த்துட்டு எண்ணி ஏங்குகின்ற ஒரு வேதனையான ஒரு பொழுது தான் அந்த மாலை பொழுது. ஸோ இந்த மாலை பொழுதுகள், காலை பொழுதுகள், எந்த பொழுதுகளாக இருந்தாலும் சரி, நமது எண்ணம் எப்பொழுதும் உறுதி கொண்டவையாக இருக்க வேண்டும். எப்படியாவது போராடி வாழணும், அவ்வளோதான். ம் என்னது போராட்டமே வாழ்க்கை இல்லையா?